மக்களே, தேதிகள் குறிச்சாச்சு, கவனமா இருங்க. எந்தெந்த மாவட்டத்துல மழை பொழிய போகுது அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஒரு மோசமாக இருக்கிறது. மழை வாய்ப்புகள் எப்பொழுதுதான் வரப்போகுது அப்படின்னு பலரும் கேட்டிருக்கீங்க. மழை நமக்கு பெய்யாம கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளும் மூன்றுல இருந்து நான்கு மாவட்டத்துல மட்டும் மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுத்துருது. அதுக்கப்புறம் பெரிதளவுல எங்கேயும் நமக்கு மழை பதிவாகலை. உதாரணமா நீங்க நீலகிரி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆறு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டத்துல நான்கு சென்டிமீட்டர் மழை வரைக்கும், குறிப்பா அதிலும் தெற்கு பகுதிகள், கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் நான்கு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகியிருக்கு. அதே மாதிரி நீலகிரி, கோயம்புத்தூர்ல பெரும்பாலான இடங்கள்ல நமக்கு பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் பெய்ததை நம்ம பார்த்தோம். தொடர்ந்து மற்ற மாவட்டங்களிலும் படிப்படியாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடும். ஆகவே எந்த தேதிகளிலிருந்து இந்த மழை பொழிவுகள் தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சில மாவட்டத்துல மழை பொழிவுல தாமதம் ஏற்பட்டிருக்கு. உதாரணமா கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டத்துல ஜூலை இறுதியில, அதாவது ஜூன் மாதம் இறுதியில நமக்கு மழை பதிவாச்சு. ஜூலை முதல் வாரத்திலிருந்து பெரிதாக நமக்கு மழை இன்னும் தீவிரமாக தொடங்கல. மாறாக வெயிலுடைய தாக்கம் ரொம்ப மோசமாகி இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். கண்டிப்பா இந்த வானிலை அறிக்கை முழுமையா கேளுங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலும் மழை எப்பொழுது அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். தமிழகத்தில் ஜூலை ஒன்பதாம் தேதி முதல் படிப்படியாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதாவது நாளை முதலாகவே இந்த மழை பொழிவு கணிசமாக ஒரு சில மாவட்டத்துல பெய்ய ஆரம்பித்து ஜூலை பதினொன்னு பன்னிரெண்டாம் தேதிகளிலிருந்துலாம் ரொம்ப அதிகமான மழை பொழிவுகள் படிப்படியாக தீவிரமடைய தொடங்கும். இந்த அடுத்து வரப்போகிற ஜூலை மூன்றாவது வாரத்திலும் பெரும்பாலான மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் தீவிரமடைய தொடங்க போகுது. ஆனா ஒண்ணுங்க, பகல் நேரங்கள்ல மிக மோசமான வெயிலுடைய தாக்கமும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை பத்தி நம்ம கண்டிப்பா சொல்றோம். இந்த மழை பொழிவு மிக கனமழையோ இல்ல அதி கனமழையோ பெய்யாம கனமழை வரை மட்டுமே, அதாவது ஒரு ஐந்து சென்டிமீட்டர்ல இருந்து எட்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தான் எதிர்பார்க்கப்படுது கடலோர மாவட்டத்துல. எது எப்படி இருந்தாலும் காற்று, இடி, மின்னல் எல்லாம் கலந்த ஒரு மழை பொழிவு இனிமே கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இருங்க. அதிக மழை பொழிவு கண்டிப்பா காத்திருக்கிறது. எல்லா நாளும் இப்படியே நமக்கு வெயிலுடைய தாக்கம் மட்டுமே இருந்துட போறதில்லை, மழை வாய்ப்புகளும் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறோம். இன்றும் ஒரு சில மாவட்டத்தில் மாலை அல்லது இரவு நேரத்தில் பகுதியாக மழை பதிவாக வாய்ப்பு வரும். மூன்றுல இருந்து நான்கு மாவட்டங்கள் வரைக்கும் இன்று மாலை மற்றும் இரவு நேரத்துல பகுதியாக மிதமான மழை அல்லது லேசான மழையாக பதிவாகும். நாட்கள் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அது கனமழையாகவும் மாறி மாவட்டம் முழுவதும், அதிலும் குறிப்பா வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் இந்த மழை வாய்ப்புகள் தொடர்ந்து காத்திருக்கிறது.
அதனால இன்னும் மழை வரல அப்படின்னு சொல்லி நீங்க கவலைப்பட தேவையில்ல. இப்போ அடுத்து வரக்கூடிய மழை பொழிவு எல்லாமே வட தமிழ்நாடு மற்றும் தென் தமிழ்நாடு இரண்டு பகுதிகளுக்குமே மழைக்கான வாய்ப்பு இருக்கு. மதுரை முதல் தூத்துக்குடி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் தென் மாவட்ட பகுதிகளுக்கும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையும் பெய்யக்கூடும். கொடூரமான வெயில், அதுதான் நம்ம மிக முக்கியமா நம்ம பேசியாகணும். இந்த வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் மிக கொடூரமாக காணப்பட்டு வருகிறது. அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் மிக தீவிரமாக அதிகரித்து காணப்படும். எந்தெந்த மாவட்டத்துல முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் இருக்கும் அப்படின்னா காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த மாவட்டத்துல வெயில் தாக்கம் மிக கொடுமையாக இருக்கும். அதே மாதிரி மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற மாவட்டத்திலும் முப்பத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் மிக தீவிரமான வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்கள்ல அதிகமாக பதிவாகக்கூடும். ஆனாலும் மழை வாய்ப்புகள் இனி வரும் நாட்களில் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் சேர்த்தே தான் நமக்கு மழை பெய்ய போகுது. வெறும் வட தமிழ்நாடு மட்டுமல்ல, தென் தமிழ்நாட்டிலும் ஒரு சில இடங்களில் பகுதியாக மிதமான மழை பொழிவும் பெய்ய ஆரம்பிச்சிடும். இந்த வெயிலுக்கு பிறகுதான் இந்த தீவிரமான அடைமழை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல வெளுத்து வாங்க வாய்ப்பு. இன்னும் ஓரிரு நாட்கள் மட்டும் பொறுமையாக இருங்க. வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கொடுமையாக இருக்கும். பகல் நேரங்கள்ல வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. இயல்பிலிருந்து இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை பகல் நேரங்கள்ல தீவிரமாக போகுது. ஒரு சில மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள், தென் மாவட்டத்திலாம் வந்து சில இடங்கள்ல இயல்பிலிருந்து கூடுதலாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் தமிழ்நாட்டில் அதிகரிக்க போகுது. அதனால பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரைக்கும் வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்துக்கோங்க. அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே இந்த வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம தெளிவுபடுத்தி சொல்லிட்டோம். ஜூலை பத்தாம் தேதிக்கு பிறகு பெரும்பாலான மாவட்டத்தில் மிதமானது முதல் கனமழையாக பதிவாக போகுது. ஜூலை பத்தாம் தேதிக்கு அப்புறம் மாவட்டம் முழுவதும் நிறைய பகுதிகளில் மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். ஆகவே இந்த ஜூலை பத்து முதல் இருபது வரை இருக்கக்கூடிய இந்த பத்து நாட்கள் தான் மாலை இரவு நேரங்கள் ஒரு மழை காலம் போல நமக்கு வந்து இருப்பதற்கான வாய்ப்பு அதிகரிச்சிருக்கிறது. குறிப்பா ஜூலை மூன்றாவது நான்காவது வாரத்திலும் நிறைய இடங்கள்ல மழை பொழிவுகள் நிச்சயம் தீவிரமடையும். ஏன்னா இந்த பத்து நாட்கள் ஜூலை பதினொன்னுல இருந்து அந்த இரவு தேதிகள் வரை இருக்கக்கூடிய இந்த பத்து நாட்கள் தான் மாலை இரவு நேரங்கள்ல வெப்பசலன இடி மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை நிலவ வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு. ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதத்திலும் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை மிக கடுமையாக தீவிரமடைய போகுது.
ஆகவே ஜூலை பத்து பிறகு பெரும்பாலான மாவட்டத்தில் மிதமானதிலிருந்து கனமழையும் பதிவாகக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் தினந்தோறும் கனமழை தான். நீங்க பாருங்க, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல நீலகிரி மாவட்டத்துல ஆறு சென்டிமீட்டர் மழை பொழிவு பதிவாயிருக்கு. அவலாஞ்சி, குந்தா, உதகமண்டலம் இது போன்ற பல இடங்களிலும் நமக்கு நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு. அதே மாதிரி கோயம்புத்தூர், வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுல இங்கேயும் கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்திலும் நீலகிரி, கோயம்புத்தூர்ல கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல பல இடங்களிலும் கனமழை வெளுத்து வாங்கியிருக்கு. தேனி, தென்காசியில வானம் மேகமூட்டமாக இருக்கும். அவ்வப்போது சில சமயங்கள் லேசானது முதல் மிதமான மழையும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஓரளவு வானம் மேகமூட்டமாக காணப்படும். வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் அறுபது சதவீதம் இருக்கக்கூடிய பகுதிகளில் சற்று அதிகமாக இருந்தாலும் மழை வாய்ப்பும் இனி வரும் நாட்களில் தீவிரமாகும். கர்நாடகாவில் மீண்டும் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை வரும் நாட்களில் தீவிரமடைந்து மிக கனமழை கொட்டி தீர்க்க போகுது. குறிப்பாக நமக்கு வந்து கபினி அணை, கிருஷ்ணசாகர் அணை போன்ற இடங்கள்ல கனம் முதல் மிக கனமழை பெய்து காவிரி நீர்பிடிப்பு போன்ற இடங்கள்ல தீவிரமான மழை பொழிவு காரணமாக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அணைகள்ல நீர் வரத்து அதிகரித்து ஏற்கனவே அங்க முழு கொள்ளளவை எட்டி இருக்கக்கூடிய நிலையில அந்த உபரி நீர் பொறுத்த வரைக்கும் அப்படியே திறந்து விடுவாங்க. அந்த உபரி நீர் பொறுத்தவரை மேட்டூருக்கு வந்தடைந்து அப்படியே திறக்கப்படும். ஏன்னா மேட்டூர் அணையும் நமக்கு நிரம்பியாச்சு. அதனால இனி வரக்கூடிய ஜூலை மூன்றாவது நான்காவது வாரத்துல நமக்கு வந்து ஒரு அறுபதாயிரம் கன அடியிலிருந்து ஒரு லட்சம் கன அடி வரைக்கும் நீர் திறப்புகள் கர்நாடகாவிலிருந்து எதிர்பார்க்கலாம். இந்த மாதம் முடியும் போதே பாருங்க, நிறைய அளவுல தண்ணீர் நீர் திறப்புங்கிறது திறந்து விட போறாங்க. காவிரி கரையோர மக்கள் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. பல இடங்கள்ல வெள்ள அபாய எச்சரிக்கை உண்டு. ஏன்னா அதிக அளவுல நீர் திறப்பு அப்படிங்கிறது இருக்கதான் போகிறது. ஆகவே தொடர்ந்து எந்தெந்த மாவட்டத்துல மழை பொழிவுகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆஹ் சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் பரவலாக மிதமான மழை பொழிவுகள் இனி வரும் நாட்கள்ல தீவிரமடையும். மாலை இரவு நேரங்கள்ல காற்றுடன் மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. பகல்ல கண்டிப்பா மழை வாய்ப்பு ரொம்பவே குறைவு. மாலை நேரங்களுக்கு பிறகுதான் இந்த மழை பொழிவு அதிகரிக்கும். சீக்கிரத்துல இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. கேரளா மாநிலங்கள்ல இப்போ மழை குறைஞ்சது போல இருக்கு. விரைவில் கேரள மாநிலங்களிலும் கனமழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஏற்கனவே இப்போ மகா மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், ஒரிசா மாநிலங்கள்ல பருவமழை பொறுத்தவரை தீவிரமடைந்து வருது. இன்னும் அடுத்து வரும் நாட்களிலும் அந்த இடங்கள்ல மிக கனமழை முதல் அதி கனமழையும் பதிவாகக்கூடும். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.